அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகிறது என்று அரசியல் வல்லுநர்கள் கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை பண்பு சரியில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மாண்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை தான் தான் என்கின்ற ஆணவம் இருக்கிறது. அந்த ஆணவம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதை ஒரு காலத்திலையும் ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறார். அதே போல அதிமுக தொண்டர்களும் பிடிவாதமாக தான் இருக்காங்க. ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ரெட்டலை இருந்தாலும் அவரை வெற்றி பெற நாங்க வைக்க மாட்டோம் அப்படின்றதுல அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும் உறுதியா இருக்கிறாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவருடைய கூடாரத்திற்குள்ளேயே ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற அந்த சத்தம் ஓங்கி ஒலிக்க துவங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்துல பசும்பொன் கிராமத்துல ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஜெயந்தி விழாவில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், மாண்புமிகு சின்னம்மா அவர்கள், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இவங்க எல்லாருமே வந்து சந்திச்சுக்கிட்டாங்க. ஒருவரை ஒருவரை சந்தித்து நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க. ஒன்றுபட்ட அதிமுகவிற்கான ஒரு விதையும் அங்கே போடப்பட்டதாகவும் அதிமுக தொண்டர்களால சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை விட்டே நீக்கிட்டாரு. அவரு தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து கீழே வரல. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். அவருடைய செய்தியாளர் சந்திப்புல பார்த்தா கூட தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் கிடையாது, அவரு தற்காலிக பொதுச் செயலாளர். தற்காலிக பொதுச் செயலாளருக்கு என்னை நீக்குவதற்கு அதிகாரம் இல்லை. அதே போல நான் 53 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனாக இருந்து வருகிறேன். என்னுடைய அனுபவம் அதாவது 1977 புரட்சித் தலைவர் அவருடைய காலத்திலேயே நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக வந்துட்டேன். 1989 தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவே வந்திருக்கிறார். அப்பொழுது நான் அதற்கு முன்பு வர மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து விட்டேன். அப்படிப்பட்ட சீனியரான என்னை நீக்குவதற்கு முன்பு என்னிடத்துல விளக்கம் கேட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அதிருப்தியும் வெளிப்படுத்தியிருந்தாரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். அதோட அவரு நிக்கல. ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுக உருவானா தான் அதிமுக வெற்றி பாதைக்கு திரும்பும் அப்படின்றதையும் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாரு. இப்படி ஒரு பரபரப்பான சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய வேளையில இரட்டை இலை சின்னத்துல நின்று வெற்றி பெற்ற ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் போய் நேற்றைய தினம் இணைந்திருக்கிறார். எதற்காக அவர் போய் இணைந்தாரு? இணைந்ததுக்கு அப்புறம் அவருடைய கருத்து என்னவாக இருந்தது? எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய அணியை சேர்ந்தவர் தானே, அதாவது ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அணியை சேர்ந்தவர் தானே மனோஜ் பாண்டியன் அவர்கள், அப்ப அவரு போய் திமுகவில் போய் சேர்றாரு அப்படின்னா உங்களுக்கு தானே பலவீனம் அப்படின்னு சொல்லிட்டு வசைபாடி வர்றாங்க. அவங்க இடத்துல ஒன்னே ஒண்ணு மட்டும் மிக தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இரட்டை இலை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அவர்கள்.
அவருடைய தந்தையார் யாரு தெரியுங்களா? PH Pandian அவர்கள். ஒரு கட்டத்தில் அதிமுகவுடைய ஆட்சியை கலைத்து விடுங்கள் என்று அன்றைய மத்திய அரசாக இருந்த காங்கிரஸ் சொன்ன பொழுது, திராவிட சித்தாந்தத்தில் வந்தவன் எக்காரணம் கொண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை கலைக்க நான் துணைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிக தைரியமாக நின்றவர். அப்படிப்பட்ட நபருடைய வாரிசு PH Manoj Pandian அவர்கள் இன்றைய தினம் திமுகவில் போய் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அவமானம் இல்லையா? ஏங்க, அவர் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களோட இருக்கிறாரு. சரி, ஐயா ஓபிஎஸ் அவர்களோட இருப்பது தனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை, இல்ல தனக்கு பலம் இல்லை அப்படின்னா அவர் நேரடியாக அதிமுகவுக்கு தானே வந்திருக்கணும். அவர் திமுகவில் இணைந்த பின்பு ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், மாண்பு சின்னம்மா அவர்கள், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள், இவர்கள் எல்லாம் ஒரு கருத்தை முன்வைத்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே கருத்துல தான் நானும் பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருப்பது அதிமுக இல்ல, அபகரிக்கப்பட்ட திமுக அப்படின்றத மிக தெளிவாக தன்னுடைய கருத்து வாயிலாக எடுத்துரைத்திருக்கிறார். அப்ப இதெல்லாம் பார்த்தும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பாடம் படித்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க முன்வரவில்லை என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவுரை எழுதிடுவாருங்க. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசின பொழுது என்ன சொன்னாங்க? வெறும் ஒரு நபர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தனி நபர் அல்ல. அவர் முதலாவதாக வெளியில வந்து ஒன்றுபட்ட அதிமுகவிற்கான போர்க்கொடியை தூக்கி இருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி பல முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. மிக குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கொங்கு பகுதியில ஒரு முக்கியமான ஒரு முன்னாள் அமைச்சரும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பின்னால இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஓரிரு மாதத்துல ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நகர்த்தி வைத்துவிட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க முன்னாள் அமைச்சர்கள் பலர் அந்த நிலைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்கணும். அதே போல அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய அணி வந்து உண்மையான அதிமுக கிடையாது. ஆகையினால இரட்டை இலை அந்த வழக்கு சம்பந்தமாக நீங்கள் வந்து விசாரணை நடத்தணும். அதற்கு பின்புதான் இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பதை முடிவு செய்யணும் அப்படின்றதையும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய கடிதத்துல எழுதியிருக்கிறாங்க. இனி இந்த சின்ன தீப்பொறி தான் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை மிகப்பெரிய காட்டு தீயாக மாறி ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்காமல் அது ஓயாது என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல சவால்களை எதிர்கொள்ள வேணுங்க. அவரை பொறுத்தவரை கட்சி எக்கேடு கெட்டு போனா என்ன, நம்ம தானே அதிமுகவுக்கு தலைமை, அதே நமக்கு போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு கொங்கு பகுதியிலிருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு பின்னால எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையின் மீது அதிருப்தி இருக்கக்கூடிய பல கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்பில் இருக்கிறாங்க.
ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தல் வர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கல, உருவாக்கவும் விடல, தேர்தல் களத்திற்கு போறாரு. நம்ம இதே போல கடந்து போயிருவோமா? அப்ப தேர்தலை சந்திச்சுதானே ஆகணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதில் அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும் மிக தீர்க்கமாக தெளிவாக இருக்கிறாங்க. அப்ப தேர்தல் களத்திற்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தள்ளிடுறாரு. அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வேண்டாம், ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற சிந்தனையில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவருடைய என்ன ஓட்டம் என்னவாக இருக்கும்? அப்ப நம்ம தேர்தல் களத்திற்கு போவோம், தேர்தல் நின்று மக்களுடைய செல்வாக்கு யாருக்கு இருக்குது அப்படின்றத நிரூபிப்போம். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இரட்டை இலை சின்னத்தை வச்சுக்கிட்டு அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தையும் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சாதிக்கிறாரு அப்படின்றத பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அது யாருக்கு சாதகமா இருக்கும்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள், மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சொல்லிட்டு இவர்கள் ஒரு அணியாக கட்டமைத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 சட்டமன்ற தொகுதியிலையும் போட்டியிடுறாங்க. அதே போல அந்த 234 சட்டமன்ற தொகுதியிலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்களும் போட்டியிடுறாங்க. அப்ப வாக்கு எப்படி பிரியும்? இரண்டாக பிரியாதா? அதே போல இன்னைக்கு தவெக என்கின்ற ஒரு புதுமுகம் இளைஞர்களிடத்துல மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப அந்த கட்சியும் தேர்தல் களத்திற்கு வர்றாங்க. அவங்க தனிச்சு தான் களங்காண போறோம் அப்படின்றத அவருடைய இணை பொதுச் செயலராக இருக்கக்கூடிய நிர்மல்குமார் அவர்கள், சிடி நிர்மல்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி, இப்படி எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் நாலா பக்கமும் பிரிந்து அது திமுகவிற்கு சாதகமாக போய் முடியாதா? மீண்டும் 2026 திமுக ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடாதா? உலகில் இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிடர்களும் கணித்தது என்ன அப்படின்னா, மு க ஸ்டாலின் அவர்களால இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்குமே முதலமைச்சராக வர முடியாதுன்னு சொல்லி கணிச்சாங்க. ஆனா அப்படிப்பட்ட மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு காரணமாக இருந்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஆமா, எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் தான் மு க ஸ்டாலின் அவர்களை இன்று தமிழகத்துடைய முதலமைச்சராக அரியணையில் அமர வைத்திருக்கு. ஒரு முறை கூட முதலமைச்சராக வரமாட்டார் என்று கணிக்கப்பட்டவர் 2026 வெற்றி பெற்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக கலைஞர் அவர்களால் முடியாததை மு க ஸ்டாலின் அவர்கள் நிகழ்த்தி காட்டப் போகிறார் என்கின்ற செய்தியும் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. ஒருவேளை இரண்டாவது முறையாக மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்தாரேயானால் அந்த பெருமை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் சேரும். ஏன்னா வாக்குகளை உடைத்து தொண்டருடைய மனத்தை தொய்வடை செய்து ஒரு கூட்டணியை கட்டமைக்காம ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்காம மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்தாரேயானால் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலோடு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரையானது அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும் எழுதுவாங்க என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு போக வேணாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவோம், தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்கக்கூடிய அந்த வியூகங்களை வகுப்போம், இருவரும் இவங்களுடைய ஆட்சியை அமைப்போம் அப்படின்றத தான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறோம்.
அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் அவருடைய செவியில கேட்கல? ஏன் அவருடைய மண்டையில ஏத்திக்கிற மாட்டாரு? அதிமுக தொண்டருடைய என்ன ஓட்டத்தை ஏன் புரிஞ்சுக்கிற மாட்டாரு? தமிழக மக்களுடைய விருப்பத்தை ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு? அதுதானே இங்க கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒன்றுபட்ட அதிமுக உருவாகல அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு உறுதியா ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும். அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதற்கு துளியும் வாய்ப்பே கிடையாது. நன்றி, வணக்கம்.